வணக்கம் அன்பு நண்பர்களே. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான டிரைவர் வந்து வேலை வாய்ப்பு கேட்டிருந்தீங்க. உங்களுக்கு தமிழ்நாடு முழுவதும் எங்கெங்கே டிரைவர் வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டிரைவர் பேட்சுக்கு இருக்கிற வேலை வாய்ப்பு. ஃபர்ஸ்ட் வந்து விக்டோரியா ஹோம் அப்படிங்கிற நிறுவனத்தில் கோயம்புத்தூர்ல டிரைவர் பேட்ச் வேலை வாய்ப்பு இருக்கு. தங்குற இடத்தோட பத்தொன்பதாயிரம் ரூபாய் சம்பளம். அதுக்கு அடுத்து பாருங்க, அனுப்பர்பாளையத்தில் எஸ்எம் அசோசியேட்ஸ்ல டிரைவர் பேட்ச் இருக்கு, இருபத்தி நாலாயிரம் ரூபாய் சம்பளம். அதுக்கடுத்து பொங்கலூர் இன்ஃப்ரா ரூஃபிங் இந்த நிறுவனத்தில் டிரைவர் பேட்ச் இருக்குது, தங்குற இடத்தோட இருபத்தி மூணாயிரம் ரூபாய் சம்பளம். அடுத்து Lakshmi Ganapathi textile driver batch கணபதிபாளையத்தில் தங்குற இடத்தோட இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம். அடுத்து பாருங்க, டிரைவர் பேட்சுக்கு இவ்வளோ நேரம் பார்த்தீங்க. அடுத்து டிரைவர் ஹெவி, டிரைவர் ஹெவிக்கு பாருங்க, ஸ்ரீ சக்ரா அப்படிங்கிற நிறுவனத்தில் டிரைவர் ஹெவிக்கு இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் சம்பளத்தில் தங்குற இடத்தோட வெள்ளியங்காடு பகுதியில் வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்து ஸ்ரீ வேலன் பிரிக்ஸ் இந்த நிறுவனத்தில் டிரைவர் ஹெவிக்கு இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் சம்பளத்தில் அவனாசியில தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு இருக்கு. இப்போ நீங்க பார்க்க போறது DRIVER LMV. DRIVER LMV பாருங்க, எம்டிக்கு பர்சனல் டிரைவரா கருவம்பாளையத்துல தங்குற இடத்தோட இருபதாயிரம் சம்பளத்தில் இருக்கு ஜி கே கார்ஸ்ல. அடுத்து சூப்பர் குட் சீட்ஸ் அப்படிங்கிற நிறுவனத்துல இருபத்தி ஓராயிரம் சம்பளத்துல சந்தைப்பேட்டையில பல்லர் ரோட்ல எம்டிக்கு பர்சனல் டிரைவரா DRIVER LMV இருக்கு. இப்ப நீங்க பார்த்தது எல்லாமே டிரைவர் வேலை வாய்ப்பு எங்கெங்க இருக்குது அப்படின்னு பார்த்தோம். திருப்பூர்ல நான் சொன்னேன், கோயம்புத்தூர்ல சொன்னேன், எல்லாம் தங்குற இடத்தோட சொன்னேன். நம்ம யூடியூப் சேனல் இணைஞ்சுக்கிற அத்தனை பேத்துக்கும் இந்த மாதிரியான டிரைவர் வேலை வாய்ப்பு இரண்டு மூன்று நாட்களுக்கு ஒருக்கா புத்தம் புதுசா வார வாரம் உங்களுக்கு நம்ம போட்டுக்கிட்டே இருக்கிறோம். அனைத்து வேலை வாய்ப்பும் இலவச வேலை வாய்ப்பு. நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவில், எதிர்பார்க்கிற சம்பளத்துல, எதிர்பார்க்கிற ஊர்ல உங்களுக்கான வேலை வாய்ப்பு ஜிவிஎஸ் இலவசமா கொடுத்துட்டு இருக்காங்க. அதுவும் கடந்த பதினஞ்சு வருஷமா. அடுத்த வீடியோல சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.